காஞ்சி பூர்ணானுசாரி கரிஷி கரிஷிரோ பூமி பூஷாயமானோ பாஹாசாகாபிராமம் விபுத பகுமதம் தேவராஹாட் பாரிஜாதம் ஆவிர்பாவம் விகாசம் ஜகதி சுமனசாம் சத்பலம் சாபி லப்தும் சாலாகூபாம்புதத்வா சருச்சி பரிச்சரன் லக்ஷ்மணார்யோ ரராஜ. வரதனுடைய சங்கல்பம் என்னும் சூரியன் உதித்தான். இந்த நாள் உலகத்தின் பொன்னாள், நன்னாள், இனிய நாள். இந்த நாள் வரலாற்றின் பக்கங்களில் பொன்னேட்டில் குறிக்கக்கூடியது, பொன் எழுத்துக்களில் குறிக்கக்கூடியதாய் அமைந்திருக்கிறது. நீ மூர்க்கன், நீ துஷ்டன், குருவை மிஞ்சியவன், நீ மகா மேதாவியாக உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறாயா, அடாத செயலை செய்கிறாயா என்றெல்லாம் யாதவ பிரகாஷர் பலவிதமாக இளையாழ்வாரை தூற்ற, சுவாமி நான் அப்படி ஒன்றும் ஒரு பொழுதும் நினைத்துக் கொண்டதே கிடையாது. ஆனால் தாங்கள் சில விஷயங்களை சொல்லும் பொழுது அது ஏற்புடையதாக இல்லாததினாலே பணிவுடன் தெரிவித்தேன். ஆனாலும் தாங்கள் அதனை பொறுக்கவில்லையே என்று இளையாழ்வார் விண்ணப்பிக்க, அதை பொறுக்காமல் உடனடியாக இந்த பாடசாலையை விட்டு நீ வெளியேறு, இனி உனக்கு இந்த பாடசாலையில் இடமில்லை, உன்னால் மற்றைய மாணவர்களும் கெட்டுப் போகிறார்கள் என்று உண்மையான ஒரு சிஷ்யனை, மகா மேதாவியான ஒரு சிஷ்யனை, குருவிற்கு எல்லா விதத்திலும் பெருமை தரக்கூடிய ஒரு சிஷ்யனை ஆசிரியர் வெளியேற்றினார். இதனால் வருத்தப்படப்போவது யாதவ பிரகாஷர் தானே. ஏனென்றால் வழிகாட்டும் வரதன் காத்திருக்கிறான். இளையாழ்வாருக்கு என்ன குறை? ஆச்சாரிய சார்வபௌமனான ஆளவந்தாருடைய அனுகிரகம் பெற்றிருக்கிறார். வரதனுடன் வார்த்தையாடும் வைபவம் பெற்றவரான திருக்கச்சி நம்பிகள் அவருக்கு துணை நிற்கிறார். இவை எல்லாவற்றையும் விட தாயன்பு கொண்டவனாக வரதன் தயாதீசனாக, ஆம் பேரருளாளன், அப்படித்தானே வரதனுக்கு பெயர். ஏன் தெரியுமா? இளையாழ்வார் மீது அவன் கொண்ட பரிவுதான் சம்பிரதாயத்தில் அவனுக்கு பேரருளாளன் என்னும் பெருமையை பெற்றுத் தந்தது. மற்ற எந்த எம்பெருமான்களுக்கும் இல்லாத ஒரு பெருமை வரதனுக்கு ஏற்பட்டதனுடைய காரணம் என்ன தெரியுமா? அவனுக்கு ராமானுஜர் மீது இருக்கக்கூடிய பெருமை அல்லது அருமை அல்லது பேரன்பு.
காஞ்சி பூர்ணானுசாரி நேராக தன் தாயினிடத்தில் வந்து சேர்ந்தார். இளையாழ்வாருடைய திருத்தாயார் அங்கே காஞ்சிபுரத்தில் சுவாமியுடனே இருந்த பொழுது, அம்மா நான் என்ன செய்வதம்மா, ஆசிரியர் என்னை பாடசாலையை விட்டு வெளியேற்றி விட்டார். பாடசாலையை விட்டு வெளியேறினால் பிள்ளைகளுக்கு படிப்பு நின்று விடுமா என்ன? அதுவும் இதை போன்ற ஒரு சச்சிஷ்யனுக்கு என்ன குறை? அம்மா நான் என்ன செய்வது என்பது தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய ஆசிரியர் இனி என்னை பாடசாலைக்குள்ளே நுழையக்கூடாது என்பதாக கண்டிப்புடன் கூறிவிட்டார். நான் என்னம்மா செய்வது? தாயாருடைய தாழ் பணிந்தார். மகா உத்தமி காந்திமதி தேவியார், கேசவ சோமயாஜியின் மனைவி, முதல்வனான ஒரு புதல்வனை பெற்றெடுத்திருக்கிறாள். எவ்விதம் கௌசல்யா தேவி ராமனை பெற்றெடுத்தாளோ, எவ்விதம் தேவகி தேவி கண்ணனை ஈன்றெடுத்தாளோ, அதுபோல ராமானுஜனை ஈன்றெடுத்த மகாபாக்கியவதியான அந்த பெண்மணி காந்திமதி தேவி தன் திருக்குமாரனை அருகே அமர்த்தி அவனுடைய தலை கோரி முகத்தை வாஞ்சையுடன் நிமிர்த்தினாள். ராமானுஜா, கலங்குகிறாயா கண்மணி? இனி நாம் பாடசாலைக்கு சென்று படிக்க முடியாது என்பதனாலே கலங்குகிறாயா கண்மணி? வரதனுடைய திருவுள்ளம் அதுதான் என்றால் இது குறித்து கலங்குவதற்கு நாம் யார்? ஆள்கின்றான் ஆழியான். அத்திமாமலை மேல் நிற்கக்கூடிய அந்த வரதனுக்கு எது செய்ய வேண்டும் எது செய்யக்கூடாது என்பது தெரியாதா என்ன? உன்னை அழைத்துச் செல்பவன் அவன்தானே, அவன் முன்னே வழிகாட்ட அவன் பின்னே வருபவன் தானே அப்பா நீ. எவ்வளவு பெரிய வேதாந்தத்தை அந்த பெண்மணி சர்வ சுலபமாக சொன்னால் தெரியுமா? எவ்வளவு பெரிய வேதாந்தார்த்தம். வரதன் முன்னே செல்லும் பொழுது இவர் பின்னே செல்கிறாராம். பிரணவத்தின் பொருளை அந்த பெண்மணி பூரிப்புடன் தன் பிள்ளைக்கு உபதேசம் செய்கிறாள். இது போன்று ஒவ்வொரு தாயாரும் இருந்து விட்டால் இந்த பாரத தேசத்தில் எத்தனை ராமானுஜர்கள் உருவாவார்கள் தெரியுமா? ஏனப்பா கலங்குகிறாய்? உனக்கு நான் ஈன்றெடுத்த தாய்தான், ஆனால் உனக்கு எல்லா விதத்திலும் தாயாக இருப்பவன் வரதன் தானே. ஆகையால் அவனிடத்தில் சென்று சேரப்பா. இனி நித்தியஸ்ரீ நித்தியமங்கலமாக எப்பொழுதுமே அவனுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறாய் நீ. என்னிடத்தில் வந்து கேட்காதே, நேராகச் செல், திருக்கச்சி நம்பிகளிடத்தில் செல்.
காஞ்சி பூர்ணரிடத்தில் செல், ஏனென்றால் அவர் வாய் திறந்து வரதனை பேச வைப்பவர். நாமெல்லாம் சாஸ்திரத்தை கொண்டுத்தான் அவன் திருவுள்ளத்தை, எம்பெருமான் திருவுள்ளத்தை அறிய முடியும். ஆனால் திருக்கச்சி நம்பிகள் வாய் திறந்து வரதனை வார்த்தையாட வைத்து அவன் உள்ளத்திலே என்ன என்ன அலைகள் ஓடுகின்றன என்பதை அறியும் வல்லமை பெற்றவர். ஆகையால் நீ திருக்கச்சி நம்பிகள் காட்டிய வழியில் வரதனுக்கு கைங்கரியம் செய்வாயாக என்று தாயார் வாஞ்சையுடன் அந்த பிள்ளைக்கு ஆறுதல் சொன்னாள். பின்னாளில் வீர துறவியாக இளையாழ்வாராம் சுவாமி ராமானுஜர் மாறுவதற்கு புண்ணியவதியான பாக்கியவதியான இந்த தாயாரின் உபதேசங்கள் தான் காரணமாய் அமைந்தனவோ? காஞ்சி பூர்ணானுசாரி கரிஷி கரிஷிரோ பூமி பூஷாயமானோ. அம்மாவிடம் விடை பெற்றுக் கொண்டார். காஞ்சி பூர்ணரான திருக்கச்சி நம்பிகளிடத்தில் வந்து சேர்ந்தார். நடந்ததையெல்லாம் அவரிடத்தில் தெரிவித்தார். அன்றைய தினம் விந்தியமலை காடுகளிலிருந்து வேடுவனும் வேடுவச்சி திருக்கோலமாய்க் கொண்டு வரதனும் பெருந்தேவி தாயாரும் ஒரு இரவிற்குள்ளே தன்னை காப்பாற்றிய சரித்திரத்தையும் திருக்கச்சி நம்பிகளிடத்தில்தானே முதலில் தெரிவித்தார். அதுபோன்று தான் இன்றும் தெரிவித்தாராம். பாஹா சாகாபிராமம் விபுத பகுமதம் தேவராட் பாரிஜாதோ. வரதன் ஸ்ரீ ஹஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம். ஆம், தினந்தோறும் 4 திவ்யதேசங்களில் உள்ள எம்பெருமான்களை சேவிக்கும் பொழுது வரதனை போற்றி புகழ்ந்தால் ஸ்ரீஹஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம். அந்த ஹஸ்திகிரி பர்வதத்திற்கு மேலே இருக்கக்கூடிய பாரிஜாதமாம். பாரிஜாத விருட்சத்திற்கு அழகியதான கைகள் உண்டல்லவா, கிளைகள் உண்டல்லவா? வரதனுடைய 4 திருத்தோள்கள் இருக்கின்றனவே. காண்டகு தோள் அண்ணல், ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலாக வரதன் இருக்கிறானே, அது பாரிஜாத விருட்சத்தை போன்று. சுமனசாம்போக்யம், பாரிஜாத விருட்சத்தில் மரத்தில் நல்ல புஷ்பங்கள் பூக்கும். வரதன் என்னும் அந்த மரத்தில் அடியார்களாகிற புஷ்பங்கள் பூத்து குலுங்குகின்றன. அது ஒரு வேத விருட்சமாமது. ஆவிர்பாவம் விகாசம் ஜகதி சுமனசாம் சத்பலம் சாபி லப்தோ. அடுத்தது அந்த மரத்தில் நல்ல பழங்கள். என்ன பழம்? முத்தி மழை, மோட்சம் என்னும் உயர்ந்த பழங்கள் நிறைந்திருக்கின்றனவே. அந்த மரத்தை வளர்க்க வேண்டும்.
வரதன் என்னும் மரத்தை வளர்க்க வேண்டும். ஒரு விதையை நட்டு அந்த விதை செடியாகிறது, அது மரமாகின்றது. அந்த மரத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் என்ன செய்கிறோம்? தினந்தோறும் அந்த மரத்தை சுற்றி பாத்தி கட்டி அதில் தண்ணீர் வார்த்து சரியான சமயத்தில் அதில் புஷ்பங்கள், காய்கள், கனிகள் உண்டாவதை கண்டு களித்து மற்றவர்களுக்கு அதனை விநியோகிக்கிறோம் அல்லவா? அதுபோன்று தான் ஸ்ரீ ஹஸ்தி சைல சிகரோஜ்வல பாரிஜாதம் என்று வரதன் என்னும் அந்த மரம் அத்திமா மலைமேல் வரதன் என்னும் மரம் வளருவதற்கு சுவாமி ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகளின் திவ்ய நியமனத்தின் படியாக தினந்தோறும் சாலை கிணற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து அந்த மரத்திற்கு சேர்க்கிறாராம். ஷாலா கூபாம்பும் தத்வா, சாலை கிணறு தண்ணீரை கொண்டு வந்து சமர்ப்பிப்பதினாலே சருச்சி பரிச்சயல் லக்ஷ்மணார்யோ ரராஜ. லக்ஷ்மணார்யா ராமானுஜா, லக்ஷ்மணார்யா ராமானுஜருக்குத்தான் எத்தனை திருநாமங்கள் தெரியுமா? 108 1008 திருநாமங்கள் உண்டு சுவாமி ராமானுஜருக்கு. ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு திருநாமத்தை இட்டு சுவாமியை அழைப்பார்கள். எப்படி? ராமாய, ராமபத்ராய, ராமச்சந்திராய வேதசே, ரகுநாதாய, நாதாய, சீதாயா பதையே நமஹா என்று ராமபிரானை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திற்கு ஏற்றார் போல அழைப்பதை போல இங்கே இளையாழ்வாரை ஒருவர் இளையாழ்வார் என்பார், ஒருவர் ராமானுஜன் என்பார், ஒருவர் லக்ஷ்மணமுனி என்பார், ஒருத்தர் பாஷ்யக்காரர் என்பார், ஒருத்தர் அவரை உடையவர் என்பார். இப்படி எத்தனை திருநாமங்கள் உண்டு தெரியுமா? யதிராஜன் என்பார் ஒருவர். இவை அனைத்திற்கும் ஒரே கொள்கலனாக விளங்கக்கூடியவர் சுவாமி எம்பெருமானார் என்னும் படக்கூடிய சுவாமி ராமானுஜர் மட்டும்தான். ஆகையால் இப்பொழுது வரதன் என்னும் அந்த பாரிஜாத மரம் நன்கு செழித்து வளர்ந்து உயர்ந்த புஷ்பங்கள் பழங்கள் பழுத்து மகான்களுக்கு அதிபோக்கியமான திவ்ய பரிமளமான வைகுண்டத்தை அளிப்பதற்கு ராமானுஜர் சாலை கிணற்றின் தீர்த்தத்தை தினந்தோறும் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார். இது விஷயம் ஆளவந்தாருடைய திருச்செவியில் பட்டது. ஆஹா, நாம் வரதனிடத்தில் மனமுருகி பிரார்த்தித்துக் கொண்டோம். வரதன் நம்முடைய பிரார்த்தனைக்கு இணங்கி இனி செய்ய வேண்டியவற்றை விரைந்து செயல்படுத்த ஆரம்பித்து விட்டான் என்று ஆளவந்தாரம் உள்ளம் கொண்டாடினார், மகிழ்ந்தார், ஆனந்தப்பட்டார்.
ஆனால் எத்தனை காலம்தான் இளையாழ்வார் இப்படியே தீர்த்தம் சமர்ப்பித்துக் கொண்டிருப்பார்? விரைந்து அவரை திருவரங்க திருப்பதிக்கு வரவேற்க வேண்டாமா? வரவழைத்து வரவேற்க வேண்டாமா? அதற்காக ஆளவந்தார் தன் சிஷ்யர்களை அழைத்து அவர்களுக்கு சில நியமனங்களை அளித்தார். அந்த நியமனங்கள் மூலமாக இளையாழ்வார் காஞ்சிப்பதியிலிருந்து திருவரங்கத்திற்கு புறப்பட வேண்டும். ஆனால் அவ்வளவு சுலபத்தில் வரதன் அவரை விட்டு விடுவானா? தெரியவில்லையே. ஓர் அறிவிப்பு.